sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், துவிதியை திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. பரணி நட்சத்திரம் இன்று நள்ளிரவு மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய செவ்வாயின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற ஜீவன அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமாக லாபங்கள், பணவரவினை அடையக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பதினோராம் இடம்னு சொல்லப்படக்கூடிய லாபஸ்தானத்துல அற்புதமான நிலைமையில் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாகவே இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். பதினோராம் இடத்துல பாபகிரகங்கள் அமைவது என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஏற்கனவே உங்களுடைய லாபாதிபதியாகிய சனியும் அங்கே பதினோராம் இடத்துல இருக்கிறனால அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல குடும்பம், தொழில், வேலை அமைப்புகள் அத்தனையிலையும் வியாபாரமாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில லாபம் வருவதற்கான அடிப்படை அம்சங்கள் அத்தனையும் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமையும். இந்த வாரத்திலிருந்தே ஒரு மூன்று அல்லது நான்கு வார காலத்திற்குள்ள தொழிலில் நீங்க ஜெயிப்பதற்கான அத்தனை அடையாள அமைப்புகளையும் நீங்களே உணர்வதற்கான யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அதே போலவே மூத்தவர்களிடமிருந்து இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு அனுசரணையான போக்கு, தம்பி தங்கைகளை கண்டாலே ஒரு மாதிரியாக எரிந்து விழுகின்ற சூழ்நிலைகளில் இருந்தவர்கள் அனைவருமே இப்போது மனம் மாறி எந்த நிலையிலும் தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்கின்றதைப் போல அண்ணன் அக்காள்களுடைய மனமாறுதல் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை மேஷராசிக்காரங்க எல்லாருக்குமே சொல்லலாம். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போலவே நற்பலன்கள், வெற்றிகள், உயர்வுகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கலத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் இப்போது பத்தாம் இடத்தில் இருக்கிறார். தசம அங்காரகா என்கின்ற ஒரு நல்ல அமைப்பு இப்போது ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே அமையும். பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்கள்ல பத்தாம் இடத்துல யார் ஒருவருக்கு செவ்வாய் ராசியில் இருக்கிறாரோ அந்த அமைப்பு மிகவும் சிறப்பாக நம்முடைய மூல நூல்களில் சொல்லப்படுகிறது. தொழில் வேலை அமைப்புகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு தன்மை, வேலை பார்க்கலாமா சொந்த தொழில் ஆரம்பிக்கலாமா என்பது போன்ற குழப்பங்கள் தீரக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே தொழில் ஆரம்பித்து காலூன்ற முடியாமல் இருப்பவர்களுக்கு நல்லதொரு நிலைமை. பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பட்டம் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பதவி உயர்வு நல்லபடியாக கிடைக்கக்கூடிய நல்ல நிலைமை, சம்பள உயர்வில் ஒரு சாதிக்கக்கூடிய அமைப்புகள் என பண விவகாரங்களில் இதுவரைக்கும் சிக்கலில் இருந்தவர்கள் அனைவருக்குமே சிறப்பான நல்ல அமைப்பு. அலுவலகத்துக்கு ஏண்டா போறோம் அப்படிங்கிற ஒரு மனம் குழப்பத்தில் இருந்தது மாறி அலுவலகத்திற்கு சந்தோஷமாக போகக்கூடிய சிறப்பு நன்மைகள் செவ்வாயால் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பெண்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல நாளாக சொல்லலாம். பணியில் இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம், மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்த தன்மைகள் அத்தனையும் விலகக்கூடிய அமைப்பு. ஆணுக்கு நிகராக வேலை செய்யக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே ஒரு ரெகக்னேஷன் என்று சொல்லப்படக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது ரிஷபத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்பாவை பற்றிய கவலைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சொந்த ஊர்லேருந்து கூட இன்னைக்கு தகவல்கள் வர்றது ஒரு முன்னுக்கு பின் முரணாகவே இருக்கும். ஒரு வீடு கட்டுறதுல தடை தாமதம் இருக்கக்கூடிய அமைப்பு, பங்காளிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைமை. கோயிலுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணலாம் அல்லது கோவிலையே சற்று எடுத்து பெரிதாக எடுத்து கட்டலாம் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு நம்ம ஒன்று செய்யலாம்னு பார்த்தா அதை அவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அல்லது நம்மளை வேண்டும்னே ஒரு பின்னாலே இழுக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்களே, ஊருக்கு நல்லது நினைத்தால் நமக்கு அது திட தடங்களாக வந்து முடிகிறது என்பது மாதிரியான மனக்குழப்பங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள். ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் சேர்ந்திருக்கின்ற ஒரு ஒரு மாதிரியான முயற்சிகளுக்கு பின்னால வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற சில கிரக நிலைகள் அமைப்பின் அடிப்படையில் எதுவாக இருந்தாலும் நம்ம நல்லதை செஞ்சுதானே ஆகணும். ஒரு எதிர்ப்பு வந்துட்டு அதற்காக நம்ம விலகிட முடியுமா என்ன? இந்த மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை உணர்வுகள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். சகோதர வேற்றுமைகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லுவேன். அண்ணன் ஒன்று சொல்ல, அக்காள் ஒன்று சொல்ல, தம்பி தங்கைகள் ஒன்று சொல்ல என சகோதர அமைப்புகளில் கூட சில குழப்பங்கள் இன்றைக்கு ஏற்படும். ஒருவரை ஒருவர் மதிக்க முடியாத, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாத சில ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள் அமைந்து அது மாலைக்கு பிறகு சரி செய்து கொள்ளப்படக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் செவ்வாய் மறைந்திருக்கின்ற நாள் இன்றைக்கு. ராஜயோகாதிபதியும் சகலத்தையும் கொடுக்கக்கூடியதான செவ்வாய் இன்றைக்கு எட்டில் மறைந்திருக்கிறார். அதில் கூட பரவாயில்ல, அவர் ஏற்கனவே எட்டில் மறைந்திருக்கின்ற சனியோடு சேர்ந்திருக்கிறார். இரண்டு பெரும் பாபர்கள் எட்டாம் இடத்துல இருந்தா என்ன நடக்கும்? கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற எது நமக்கு வரக்கூடாது என்று நினைக்கிறோமோ அது வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதில் ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது தலை சுற்றி போகின்ற சில விஷயங்கள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. போன வருஷம் முழு முழுக்க முழுக்க பூச நட்சத்திரக்காரர்கள் அடிமேல் அடி வாங்கினீர்கள். இப்போது அந்த பொறுப்பை இப்போது ஆயில்ய நட்சத்திரக்காரரிடம் நீங்கள் ஒப்படைத்திருக்கிறீர்கள் என்பதுதான் அஷ்டம சனியில் அவர் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் ராசி பலனாக சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்க முடியும். ஆனாலும் ராசிநாதன் இன்றைக்கு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப பெரிய சிறப்பான ஒரு அமைப்பு. ராசிநாதன் இப்போது வளர்பிறை அமைப்பில் பதினொன்று பன்னிரெண்டாம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலையில் எதையும் சமாளிக்க சாதிக்கக்கூடிய ஒரு மன உறுதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும்.
ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மட்டும் அகலக்கால் வச்சிடாதீங்க, யாரையும் நம்பிராதீங்க. ஒரு ரூபா கொடுங்க, அதை நான் உடனே ரெண்டு ரூபாய் ஆக்கி தரேன்னு யாராவது சொன்னால் அவரை பார்த்து விட்டு ஒரு தலைக்கு மேல் கும்பிடு போட்டு விட்டு விலக வேண்டிய நாளாக இந்த நாள் அமையும். ஆகவே நேர்மையான எதையும் சரியான முறையில் பேராசையின்றி செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடையக்கூடிய ஒரு சாதாரண நாளாக அமைந்திருக்கிறது கடகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் வலுத்து அமர்ந்திருக்கின்ற ராசியை பார்க்கக்கூடிய கோபம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பொதுவாகவே நேர்மையானவனுக்கு தானே கோபம் வரும். நல்லவன் எப்பொழுதுமே கோபக்காரனாக இருப்பான் என்பதை இப்போது சிம்மராசிக்காரர்கள் எல்லோரும் நிரூபிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் உள்ள நாளாக இந்த நாள் ஆரம்பிக்கிறது. ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள இணக்கமில்லாத சூழ்நிலைகள், பிணக்கு இருக்கின்ற சூழ்நிலைகள் இப்போது சிம்மராசிக்கார குடும்பங்களில் நீடிக்கின்ற தன்மைகள் இருக்கிறது. என்னதான் வெளியில வந்து நமக்கு மரியாதை இருந்தாலும் வீட்டுக்குள்ள மரியாதை இல்லை. இதுதான் சிம்மராசிக்கார ஆண்களுடைய புலம்பல்கள். அதே நேரத்தில் வீட்டிலேயும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன், என்னை ஒரு மனைவியாகவே அல்லது என்னை ஒரு மனுஷியாகவே இவர்கள் யாரும் நினைப்பதே இல்லை. இதுதான் சிம்மராசிக்கார பெண்களின் நிலைப்பாடு. இந்த இரண்டு அமைப்புகளும் இப்போது அப்படியே எதிரெதிர் துருவங்களாக மாறி சட்டென்று வெடித்து போகின்ற ஒரு நிலைகள், மாற்றங்கள் அமையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆகவே மதித்து அனைத்தையும் செயல்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அமையும். குறிப்பாக மனைவி என்பவள் ஒரு பெரிய பொக்கிஷம் என்பதை சிம்மராசிக்கார ஆண்கள் உணரக்கூடிய நாளாகவும் மனைவிகளுக்கும் பெண்களுக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாலை மூன்று மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற சில சூழ்நிலைகளின் மூலமாக பணவரவுகள் வரக்கூடிய நாளாகவும் அமையும் சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதங்கள் நடக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பாபர்கள் எப்போது ஆறாம் இடத்தில் அமருகிறார்களோ அந்த ஆறாம் பாவகத்தினுடைய கெட்ட பலன்களை நசித்து அந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உறுதியாக இருக்கும். கடன் வாங்க தேவையில்லை, கடன் வாங்கினால் திருப்பி கொடுக்க தேவையில்லை என்பது இன்றைய பலனாக இருக்கும். அதற்காக இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க வேணும்னே போய் யார்ட்டையும் கடனை வாங்காதீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள் சில நேரத்தில் எதிர்மறையான சில பலன்களை செய்துவிடும். ஆகவே இன்றைக்கு மனிதனுக்கு தேவையில்லாத சில விஷயங்களான கடன், நோய், எதிர்ப்புகள், வம்பு வழக்குகள் போன்றவைகளை அறவே உங்களிடமிருந்து விலக்கி வைக்கின்ற சில விஷயங்களை கிரகங்கள் செயல்படுத்தக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய பதினொன்றாம் இடம் இன்றைக்கு வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் எதிலும் வெற்றி, எங்கும் வெற்றி, எப்பொழுதும் வெற்றி என்கின்ற மூன்று தாரக மந்திரத்தை இப்போது கன்னிராசிக்காரர்கள் உணர்கின்ற உச்சரிக்கின்ற நாளாகவும் இந்த நாள் அப்படியே அமைந்திருக்கிறது. இளைய பருவத்தினருக்கு இன்றைக்கு ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்லுவேன். பெரியவங்க உங்களுடைய எல்லா வார்த்தைகளையும் அக்செப்ட் பண்ணிக்கின்ற ஒரு நாள். உங்களுடைய தனித்திறமைகளை மற்றவர்கள் அங்கீகரிக்கக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அப்பா உங்களை நம்பி ஒரு தனி தொழிலை வைத்து கொடுக்கக்கூடிய தன்மை அல்லது அவருடைய தொழிலை உங்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அமைப்பு, அலுவலகத்தில் கூட உங்களுக்கு தலைமை பதவி கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உருவாகும் நல்ல நாள். அனைத்து சிறப்புகளும் கிடைக்கும் நாள் கன்னிக்கு இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உருவாகக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. பிள்ளைகளால் இன்றைக்கு ரொம்ப பெரிய நிம்மதிகள் இருக்கும். தோலுக்கு மிஞ்சிட்டால் தோழன் என்கின்ற அமைப்பில் சிலர்கிட்ட பேசவே பயப்படுறோம் இல்லையா? நம்முடைய குழந்தையாக இருக்கலாம், ஆனால் அவருக்கென்று சில விதமான உணர்வுகள், சில விதமான அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. நம்ம காலம் போல இவர்கள் வள வளரல. நான் அடிக்கடி சொல்வதைப் போல இன்றைய குழந்தைகள் கர்ணனின் கவச குண்டலங்களைப் போல கையில் செல்போனுடன் தானே பறக்கிறாங்க. இந்த பக்கம் லேப்டாப்பு, அந்த பக்கம் செல்போன், அல்லது கையில கூட வாட்ஸ்அப் என்று அத்தனை தகவல் தொழில்நுட்ப வசதிகளையும் இன்றைக்கு அப்படியே இளைய சமூகம் அப்படியே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய காலத்தில் இவ்வளவும் இல்லை. ஆயினும் இன்றைய நம்முடைய தலைமுறையினர் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதை பெரியவர்கள் ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் மகன் மகளை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தூரத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளிடமிருந்து இன்றைக்கு துளாராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான செய்திகள், கூடவே பணவரவும் வரும். அப்பா வீடு கட்டுறதுக்கு காசு அனுப்புகிறேன், அல்லது இருக்கிற கடன்களை கழிக்கிறதுக்கு காசு அனுப்புகிறேன், அல்லது குடும்ப பிரச்சனைகளுக்காகத்தானே நான் வெளிநாடு போனேன் அப்படின்ற ஒரு பொறுப்புள்ள மகன் மகளை பார்த்து இன்றைக்கு சந்தோஷப்படக்கூடிய அத்தனை அமைப்புகளும் ஐந்தாம் இடத்தின் சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிறியவர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நாள், எதிர்பாலினத்தவரிடம் ஈர்ப்பு வரக்கூடிய யோக நாள் துலாம் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் இன்றைக்கு நான்காம் பாவகத்தில் சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கல்வி தடை போன்றவைகளை இன்றைக்கு இளைய சமூகம் எதிர்கொள்ளுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நான் இதை படிக்க விரும்புகிறேன், அப்பா அம்மா வேற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க, அல்லது இது வந்து ஒரு உயர்தரமான படிப்பு, இதை படிக்க வைக்கிறதுக்கான வசதிகள் எனக்கு இருக்கோ இல்லையோ என்கின்ற மாதிரியான தாய் தகப்பனிடம் சில யோசனைகளை இன்றைக்கு இளைய சமூகம் எதிர்பார்க்கும். ஆயினும் இன்றைக்கு பிற்பகல் நான்கு மணிக்கு பிறகு அப்பாவும் அம்மாவும் உங்களுடைய விருப்பத்தின் வழி வரக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு கான்ட்ராக்டர் மூலமாகவோ கொத்தனார் மூலமாகவோ சில பல செலவுகள் வரக்கூடிய தன்மை. நம்மளே நின்று எதையும் பார்த்தா தான் நம்முடைய விஷயம் முழுமையாக நடக்கும் என்பதை இன்றைக்கு மனம் உணரக்கூடிய நாளாக விருச்சிகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு தாய் வழி மூலமாக தாய் வழி மேன்மைகள், தாய் வழி நன்மைகள் இன்றைக்கு நடக்கக்கூடிய நாளாகவும், அதே நேரத்தில் அக்காள் தங்கைகளின் மூலமாக சில கையெழுத்து போன்ற அமைப்புகளில் அவர்கள் இணங்காத சில சூழ்நிலைகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ரெட்டை மாதிரியான சில பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு உண்டு. ஆப்போசிட் கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சனியும் இன்றைக்கு ஒரே இடமாகிய நான்காம் இடத்தில் இணைந்திருப்பதால் சில நிலைகளில் குடும்ப குழப்பங்கள் இருந்தாலும் கூட அனைத்தையும் வெற்றிகரமாக சமாளிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது விருச்சிகத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும். பாப கிரகங்களான செவ்வாயும் சனியும் மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார்கள் என்பது ஒரு விதி.
இது இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படியே முழுமையாக பலிக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பில் இருக்கு. மூன்றாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக நிலை. இப்போது யாரை எதிர்பார்த்து நீங்கள் ஒரு சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவரே நேரே எதிரில் வந்து அதற்கான உதவிகளை செய்யக்கூடிய அமைப்பும் இன்றைக்கு உண்டு. கடந்த ஒரு மாத காலமாக யாரை சந்திக்க முடியவில்லையோ என்கின்ற ஒரு முயற்சிகளை கைவிடக்கூடிய நிலையில் இருக்கிறீங்களோ, தேடிப்போன தெய்வம் எதிரில் வந்தார் போல அவங்களே எதிரில் வந்து அல்லது அவர்கள் உங்களுடைய உதவிக்காக நேரில் வந்து இருவரும் கலந்து ஆய்ந்த சில நிலைகளில் ஒருவருக்கொருவர் உதவிகளை செய்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கலைத்திறமை கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் வீட்டு கதவை வந்து தட்டுகின்ற நாளாக அந்த நாளை சொல்லலாம். இதுவரைக்கும் நானே பத்து நாளாக பதினஞ்சு தடவையாக தேடி போயிருக்கிறேன், எந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இன்றைக்கு அவங்களே வந்து என்ன தேடி வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க என்ற மாதிரியான ஒரு இன்ப அதிர்ச்சிகள், நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, அவற்றை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றிகரமாக இயங்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். காலையில் எழுந்திருச்சதிலிருந்தே மனம் புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாள் தனுசுக்கு இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சனியுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கின்ற இரண்டாம் பாவகம் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். லாபாதிபதியாகிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். இரண்டு பதினொன்று கூடியவர்கள் இன்றைக்கு சேர்ந்திருக்கிறாங்க. ஒன்பதாம் பாவகமும் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் மோசமாக இல்லாமல் ஒரு சிறப்பாகவே நல்ல அமைப்பில் இருக்கு. ஆகவே இரண்டு ஒன்பது பதினொன்று வலுத்திருக்கின்ற காரணத்தினால தன யோகம் ஏற்படக்கூடிய அமைப்பு இப்போது மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்ல நிலைமையில் அமைஞ்சிருக்கு. கடந்த மூன்று அல்லது ஐந்து வருடங்களாகவே எனக்கு பணமே பார்க்க முடியவில்லை, தொட்டதெல்லாம் தோல்வி, வியாபாரம் தோல்வி, தொழில் தோல்வி, ஒருத்தரை நம்பினேன் அது இப்படி ஆகிப்போச்சு, ஒரு இடத்துல பணம் போட்டேன் இப்படி ஆகிப்போச்சு, ஒரு இடத்துல பணம் கொடுத்தேன் இப்படி ஆகிப்போச்சு, எனக்கு கிடைக்க வேண்டிய பணமே கிடைக்கல. இந்த மாதிரியான பண பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த இரண்டு ஒன்பது பதினொன்று வலிமையின் காரணமாக அப்படியே அடுத்தடுத்து பணவரவுகள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் நாற்பது நாட்களுக்குள்ள, அதாவது இந்த செவ்வாய் சனி இணக்கத்தின் மூலமாகவே மகர ராசிக்காரர்கள் சில பல நல்ல மேன்மையான சில பலன்களை அனுபவிப்பீர்கள். ஆகவே ஒரு ஒன்றரை மாத காலத்திற்குள் உங்களுடைய பணப்பிரச்சனைகளை அத்தனையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆரம்ப முதன்மை நாளாக இந்த நாள் அமையும். தொழில் அமைப்புகள் இதுவரைக்கும் கை கொடுக்காத நிலைமைகள் இனிமேல் அப்படியே படிப்படியாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் ஒரு வியாபார அமைப்புகள் நன்றாக இல்லாதவர்களுக்கு கூட லாபங்கள் வரக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் சனி இணைவு. ஏற்கனவே கோபத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் கூடுதலாக வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இயலாமையுடைய பிரதிபலிப்பு தான் கோபம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரியாக இன்றைக்கு ஏதேனும் ஒரு இயலாமை தன்மை கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும் வரும். பணம் சம்பாதிக்க முடியாத இயலாமை ஒன்று, அல்லது மனத்தை சம்பாதிக்க முடியாத இயலாமை ஒன்று. குடும்பத்திலே இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் இருக்கு. நான் எல்லாருக்கும் நல்லதுதான் செய்கிறேன், ஆனால் என்ன யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க என்கின்ற மாதிரி வீட்டிலும் பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் பிரச்சனை என்பது போன்ற சற்று கட்டுப்பாடு இல்லாத மனநிலைமைகள் இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனாலும் மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற கிரகத்தின் கிரக நிலைமைகளின் மூலமாக எல்லாவற்றையும் நீங்களே அடுத்தவரின் உதவி இல்லாமல் சமாளித்துக் கொள்ளுகின்ற யோக நாளாகவே இந்த நாள் அமையும். பொதுவாகவே என்ன ஒன்று சொல்லுவேன், கும்பத்துக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க, ஆனால் உழைப்பில் உங்களை மிஞ்ச யாராலும் முடியாது என்று சொல்லுவேன் இல்லையா? ஒரு நிதானமான தன்மையின் மூலமாகவும் கடினமான உழைப்பை நீங்கள் கொண்டிருக்கிறதன் காரணமாகவும் எதையும் அப்படியே நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளுகின்ற ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடந்த வருடத்திலிருந்து வந்த பல பல பிரச்சனைகள் அத்தனையும் அப்படியே விலகக்கூடிய, செய்தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, வியாபார அமைப்புகள் நன்றாக இருக்கக்கூடிய, விவசாயம் போன்ற அமைப்புகள் ஒரே ஒரு இயந்திரத்தை மட்டுமே வைத்து பிழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இரட்டிப்பு இயந்திரம் வாங்கக்கூடிய அளவிற்கு வசதிகள் வரக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு மாதமானால் நிரந்தர வருமானம் இதுதான் என்பதை அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஒரு கடன் இருக்கிறது, அந்த கடனுக்கு வட்டியே பாதி அளவிற்கு போய்விடுகிறது. வருமானத்தில் தொண்ணூறு சதவீதம் நல்லா தான் சம்பாதிக்கிறேன், நல்லா தான் தொழில் பண்ணுறேன், நல்லா தான் வியாபாரம் பண்ணுறேன், நல்ல வேலைக்கு தான் போகிறேன், என்ன இருந்தாலும் வாங்குகின்ற வருமானம் சம்பளம் எல்லாமே வட்டிக்கே போய்கொண்டிருக்கிறது என்கின்ற நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இந்த பொருளை கைமாற்றியாவது, இந்த நிலத்தை விற்றாவது, அல்லது இந்த இடத்துல இதை பண்ணியாவது இன்றிலிருந்தே கிட்டத்தட்ட அத்தனை அமைப்புகளையும் கடன் அமைப்புகளை ஒழித்து கட்டிவிட்டு வட்டியிலிருந்து மீள வேண்டும் என்கின்ற முயற்சிகள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு கிழக்கு திசையிலிருந்து நல்ல யோக பலன்கள், சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய தன்மை. ஏற்கனவே அந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நாட்டிலேயே குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு சாதகமான பதில்கள், அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என பனிரெண்டாம் இடத்தின் தூர பல பலன்கள் அத்தனையும் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு மட்டும் சகோதர சகோதரிகளால் செலவுகள் இன்றைக்கு வரும். அவர்களுக்கு ஏதாவது நல்லதுகள் செய்வதற்காக ஒரு ஆடை அணிமணிகள் போன்றவைகள் சகோதர சகோதரிகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய, அவர்களை மகிழ்விக்கக்கூடிய யோக நாள் இன்று. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய sunlife நேயர் ஒருவர் நல்ல விதமான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஐயா, அடிக்கடி ராகுவோடு சேர்ற கிரகம் இப்படி பலன் தரும், ராகுவே இப்படி பலன் தரும்னு தான் சொல்றீங்களே தவிர, ராகுவை போலவே ஒரு சுவாரஸ்யமான கிரகமான அதனுடைய எதிர்முனை கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய கேதுவை பற்றி நம்முடைய விளக்க பகுதியில் நீங்கள் அதிகமாக சொல்லவே இல்லை. கேதுவோடு இணையக்கூடிய கிரகங்கள் எப்படிப்பட்ட பலன் தரும் அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்ல முடியுமா என்று கேட்டிருக்கிறார். உண்மையை சொல்லப்போனால் கேதுவை பற்றியே நான் விளக்கம் கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. ஆயினும் இரண்டு பெரும் துருவங்கள் என்றே ராகு கேதுக்களை சொல்லிடலாம். ராகு என்பது கரும்பாம்பு, சேது கேது என்பது செம்பாம்பு என்பதை நம்முடைய மூல நூல்கள் தெல்ல தெளிவாக விளக்குகின்றன. இந்த கரும்பாம்பு செம்பாம்புக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அடர்ந்த ஆழமான நள்ளிரவு பகுதி ராகு. இந்த ராகுக்குள்ள மாட்டின எதுவுமே வெளியே வராது. அது வந்து ஒரு இருள் தன்மை கொண்டது, நள்ளிரவு இருட்டுன்னு சொல்லிடலாம்.
விடியும் பொழுது பார்த்தீங்கன்னா வைகறை பொழுதுன்னு சொல்றோம் இல்லையா, சூரியன் வரப்போகிறான், வெளிச்சம் வரப்போகிறது, இருள் விலகப் போகிறது. இந்த இடத்துல ஒரு சிகப்பு நிறமாக, அதாவது வைகறை பொழுது என்கின்ற அமைப்புல விடியவும் இல்லை இருளும் போய்கொண்டிருக்கிறது என்கின்ற நிலையில் சிகப்பாக இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த செம்பாம்பு என்று சொல்லப்படக்கூடிய கேது. அதாவது ஒளியும் இருளும் சந்திக்கின்ற சங்கமிக்கின்ற இடமாகவே இந்த கேதுவை நம்முடைய மூல நூல்கள் அழ அவ்வளவு அழகாக அறிவுறுத்துகின்றன. ஆகவே ராகுவோடு இணையக்கூடிய கிரகம் தன்னுடைய பலத்தை முற்றிலுமாக இழப்பதைப் போல கேதுவோடு இணையக்கூடிய கிரகம் நிச்சயமாக தன்னுடைய பலத்தை இழப்பதில்லை. கூடுதலாக சொல்லப்போனால் குரு கேதுவும் இணையறதான் கேள யோகம் என்கின்ற கோடீஸ்வர யோகமாக சொல்லப்படுகிறது. ஒரு கிரகம் கேதுவோடு இணையும் பொழுது தன்னுடைய ஜட காரகத்துவத்தை அப்படியே அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மைகளை கொண்டதாக இருக்கிறது என்பதுதான் கேள யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான ஒரு விளக்கமாக இருக்கும். அதாவது குருவின் ஜடகாரகத்துவம் என்பது பணம் என்கின்ற உயர்ந்த பொருளாதார நிலைமை. குருவும் கேதுவும் இணைவது கோடீஸ்வர யோகம் என்கின்ற அமைப்பு எப்படி குருவின் ஜடகாரகத்துவத்தை அதிகப்படுத்தி தருகிறதோ அதை போலவே சனியின் ஆன்மீக ஜடகாரகத்துவத்தை அதிக அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மையாக சனி கேது சேருகின்ற நிலைமையை நீங்க கண்டிப்பாக சொல்லலாம். பெரும்பெரும் சன்னியாசிகள் மற்றும் ஆன்மீகத்தில் அதிகமாக நாட்டம் கொண்டவர்களை அல்லது ஜெகத்குருக்கள் என்று சொல்லக்கூடிய அப்பழுக்கற்ற ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடியவர்களை அனைவருமே நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் சனி கேது என்கின்ற ஒரு இணைவு தொடர்பை எப்படியாவது கொண்டிருப்பார்கள். இன்னும் ஒரு நிலையா சொல்லிடலாம், லக்னம் ராசி இவைகளோடு குரு சனி கேது ஆகிய மூன்றும் தொடர்பு கொள்ளும் போது ஒருவர் இல்லறத்தில் இருந்தாலும் கூட சந்நியாச நோக்கோடு பற்றற்ற தன்மையோடு இருப்பார் என்பதை ஜோதிட பலனாக துல்லியமாகவே சொல்லிவிட முடியும். சுக்கிரனோட கேது சேர்ந்தால் சுக்கிரனுடைய சொகுசு தன்மை, சுக்கிரனுடைய ஜடகாரகத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய சில பல ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய சொகுசாக இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளையும் அவர் அப்படியே அள்ளித்தருகிறார் என்பதுதான் உண்மை. புதன் கேது சேர்ந்தவர்களை பார்த்தீர்களேயானால் ஆராய்ச்சியாளர்களாக இருப்பார்கள். புதனுடைய ஒரு கடைசி இலக்கு என்னதுன்னா கண்டுபிடிப்பதுன்னு சொல்லலாம். புதன் ஒரு இன்வெர்டர் என்று சொல்லப்படக்கூடிய புதிய கண்டுபிடிப்பாளர், விஞ்ஞான அமைப்புகளை விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அத்தனையும் தரக்கூடிய ஒரு கிரகம் புதன் இல்லையா? அப்போ புதனோடு இந்த கேது சேருவது என்பது புதனுடைய ஜட காரகத்துவமான ஒரு புத்திசாலித்தனத்தையும் அறிவு அமைப்புகளையும் கண்டுபிடிப்புகளையும் சற்று ஊக்குவிக்கக்கூடிய தன்மையில் இருக்கும் என்பதால் பெரும்பாலான விஞ்ஞானி அமைப்புகளை பார்த்தீங்களானா அவர்கள் புதன் கேதுவோடு சேர்ந்த ஒரு நல்ல நிலையை கொண்டிருப்பார்கள். ஆனால் சூரிய சந்திரர்கள் மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருப்பாங்க. ஏன்னா சூரிய சந்திரர்களோடு கேது சேருவது கண்டிப்பாக கிரகண தோஷம். ஆகவே சூரியனோடு கேது சேர்ந்தாலும் சந்திரனோடு கேது சேர்ந்தாலும் தாய் தந்தை போன்ற உறவுகளில் கொஞ்சம் முன்பின்னான ஒரு முரணான அமைப்புகள் இருக்கும். இதற்கு வந்து நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பார்த்து விட வேண்டும். ஆகவே இந்த நேருடைய விளக்கமாக ராகுவோடு கே ஒரு கிரகங்கள் சேருவது முழுக்க முழுக்க ஒரு ஒரு நிலையில தன்னுடைய இயல்புகளை அப்படியே அழித்துக் கொள்ளுகின்ற ஒரு தன்மை என்றும், கேதுவோடு அந்த கிரகங்கள் சேருவது தன்னுடைய இயல்புகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நிலை என்பதையும் இன்றைய விளக்கமாக ஏற்றுக்கொள்ள முடியும். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.